இந்த இடத்துல லெஃப்ட் சைடில் நெஞ்சில் வலி, இல்லைன்னா வந்து செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ இந்த இடத்துல வலி, ஷோல்டரு கீழே இங்கே ஆம்பிட்டில் வலி, கையில் கரண்ட் ஊறுற மாதிரி, இல்லை கை குடைச்சல், கை விரல் மரமரப்பு, இந்த ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரபீசியஸில் வலி, முதுகில் வலி அண்ட் இங்கேயும் வலி, தலை சுத்துறது, இல்லை முன்னாடி இருக்கிறதெல்லாம் சுத்துற மாதிரி தெரியறது, கண்ணு மயமயன்னு ஆவறது, யாரோ பிடிச்சி தள்ளுற மாதிரி இம்பேலன்ஸ் ஆவறது, தாடையில் வலி, அப்புறம் காதுக்குள்ள வலி, இல்லாட்டி காதுக்குள்ள டினிட்டஸ் சவுண்டு, இல்லை கழுத்தில் ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரப்பீசியஸில் வலி, இந்த மாதிரி இருக்கிறப்போ எல்லாருமே இசிஜி நிறைய எடுக்கிறதையும் இல்லைன்னா எக்கோ ட்ரெட்மில் எடுக்கிறதையும் இது இதயம் சம்மந்தப்பட்டதுன்னு நினச்சிக்கிறாங்க. அதுலேயும் இந்த வலியோட சேர்ந்து பால்பிட்டேஷன் அந்த டக் டக்னு அடிக்கிற மாதிரி இருக்கிறப்போ ஆ, ரொம்பவுமே அப்படி நினைக்கிறீங்க. நீங்கள் நினைக்கிறது வந்து நான் தப்புன்னு சொல்ல, ஏன்னா கண்டிப்பாக யாருக்குமே அப்படி தோணும் லெஃப்ட் சைடு வலிச்சா. ஆனால் உண்மை அது கிடையாதுங்க. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேத்துக்கு கழுத்தில் எலும்பு தேய்மானமாகி, கழுத்தில் ஜவ்வு வீங்கி, ஜவ்வு விலகி, ஜவ்வு தொத்தி, நரம்பு அழுத்தி தாங்க அந்த மாதிரி பெயின் வருது. அதுக்கு cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse with brachial neuralgia, இந்த மாதிரி சிம்டம்ஸ்னால நீர் கோர்த்து அந்த நீர் இங்கே இறங்கி அதனால் வந்து குத்துனா கூட வலிக்கும். அதனால் வந்து மசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் இன்ஃப்ளேம் ஆகி அதனால தான் இந்த மாதிரி பெயின் வருது. இந்த மாதிரி நீங்கள் நினைக்கிறதுல என்ன தப்பு நடக்குதுன்னா, ஹார்ட்டுன்னு நினச்சிட்டு அதுக்கே நீங்கள் போயிட்டு இருக்கிறப்போ உண்மையை கண்டுபிடிக்காதப்போ நீங்கள் அதுலேருந்து க்யூர் ஆக மாட்டேங்கிறீங்க. அப்போ மன அழுத்தம், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ்ஸில் பாதிக்கப்பட்டு இன்னும் அதுக்கப்புறம் தான் நீங்கள் உண்மையான ஹார்ட் பேஷண்ட்டாக மாறுறதுக்கான வாய்ப்பு அதிகமாயிடுது. ஸோ இந்த மாதிரி இருந்தால் கவலைப்படாதீங்க. இதுக்குன்னு சில எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். Rotation clockwise, rotation anti clockwise ஏழு ஏழு தடவை செய்யுங்க. கழுத்தை நேராக வச்சுக்கோங்க. இப்படி ஷோல்டர் பிரேசிங் மூணாவது எக்ஸசைஸ் ஏழு தடவை செய்யுங்க. அடுத்தது இப்படி elevation one two three four five six seven eight nine ten, கீழே போடுறது one two three four five six seven eight nine ten, இந்த மாதிரி ஏழு தடவை செய்யுங்க. இது கண்டிப்பாக அந்த வலி குறையும். இனிமேல் அப்படி நினைக்க வேணாம். இந்த மாதிரி ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் கால் பண்ணுங்கள்.